அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். லெபனானில் இஸ்ரேலிய இராணுவம் தரைவழி தாக்குதலை ஆரம்பித்துள்ள சூழ்நிலையில் லெபனானில் பராக்கமாண்டோக்கள், பராத்ருப்புகள் மற்றும் பல்வேறுபட்ட படையணிகளை உள்ளடக்கிய குழு லெபனானுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா போராளிகளும் மிக கடுமையான பதிலடியை இஸ்ரேலுக்கு இராணுவத்தினருக்கு நடத்தியிருக்கின்றார்கள். அதேபோல கவுதிகளின் ஏவுகணை இன்றைய நாளில் டெல் அவிவில் வீழ்ந்து வெடித்து சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் லெபனானிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கும் முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். லெபனானுக்குள் மிக பெரிய அளவிலான விமான தாக்குதல்கள், ஹசன் நஸ்ரல்லாவினுடைய படுகொலை, தளபதிகளுடைய கொலை, பேஜர் தாக்குதல் என தொடர் தாக்குதல்களை லெபனானை இலக்கு வைத்து கடந்த சில தினங்களாக நடத்தி வந்த இஸ்ரேல் இறுதியாக தரை வழி தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். வடக்கு இஸ்ரேலுக்குள் இருந்து லெபனான் எல்லைக்குள் இஸ்ரேலிய இராணுவம் நுழைந்திருப்பதாக தற்போது இஸ்ரேலும் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய கூட்டாளிகளும் தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நடவடிக்கை என இஸ்ரேலும் அமெரிக்காவும் குறிப்பிட்டாலும் கூட இது ஒரு ஆழமான போருக்கான ஒரு ஆயத்தங்களுடன் தான் இஸ்ரேலிய படை நுழைந்திருக்கின்றது என பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் லெபனான் எல்லைக்கு அருகில் IDFஇன் 7வது 7th பிரிகேட்டினுடைய 98வது படைப்பிரிவு கமாண்டோக்கள், பராட்ரூப்பர்கள் மற்றும் கவச வாகனங்கள், மெர்காவா டேங்கிகள், இராணுவ ட்ரக்குகள், ஆர்ட்லரி செல்வீச்சு செலுத்திகள் என பல்வேறுபட்ட கனரக ஆயுதங்களுடனும் அதிகளவான போர் தாங்கிகளுடனும் உள்ளே நுழைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே 8000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் லெபனான் எல்லையில் அணிவகுத்து நிற்கும் சூழ்நிலையில் குறிப்பிட்ட சில சிறப்பு படைகள் உள்ளே நுழைந்திருப்பதான செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் கிஸ்புல்லாக்களும் ஏற்கனவே கிஸ்புல்லாவினுடைய துணைத் தலைவர் நயீம் காசிம் அவர்கள் நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டார். ஹசன் நஸ்ரல்லா கிஸ்புல்லாவினுடைய தலைவர் கொல்லப்பட்டாலும் கூட ஹிஸ்புல்லா போராளிகள் லெபனானில் ஒரு தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டால் லெபனானை பாதுகாப்பதற்கு முழு அளவிலான தயார் நிலையில் இருக்கின்றார்கள். நிச்சயமாக லெபனானுக்காக அவர்கள் இஸ்ரேலிய படைகளுடன் மோதுவார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருந்தார். அதே போல இன்று லெபனானுக்குள் இஸ்ரேலிய படைகள் நுழைந்தவுடனேயே அங்கு பதுங்கி இருந்திருக்கக்கூடிய கிஸ்புல்லாவினுடைய போராளிகள் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை அடாஜிஸ் கிராசிங் பகுதி மீது இஸ்ரேலிய துருப்புக்களை இலக்கு வைத்து நடத்தியிருக்கின்றார்கள். அடாய்ஸ் கிராமம் மற்றும் அந்த ப்ளூ லைன் என்று சொல்லக்கூடிய எல்லைக்கருகில் கிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இடையில் மிக கடுமையான மோதல், ராக்கெட் வீச்சுக்கள், துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக கிஸ்புல்லாவினுடைய போராளிகள் அங்கு காத்திருந்து இஸ்ரேல் படைகள் நுழைந்த உடனேயே மிகப்பெரிய அளவிலான பதிலடி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பெரிய அளவில் சேதங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு பலத்த உயிரிழப்பு, பலர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்களை வெளியேற்றுவதற்காக நியமிக்கப்பட்ட குழு 3 இஸ்ரேலினுடைய இராணுவ ஹெலிகாப்டர்கள் வடக்கிலிருந்து ஜெருசலேம் மற்றும் இஸ்ரேலின் மையத்தில் உள்ள மருத்துவமனைகளை நோக்கி நகர்ந்து பால்டா முகாமில் இறந்த மற்றும் காயமடைந்த இஸ்ரேலிய வீரர்களை ஏற்றி சென்றிருக்கின்றது என இஸ்ரேலிய ஊடகங்களே தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது வடக்கு இஸ்ரேலுக்குள் இருந்து லெபனானுக்குள் படைகள் ஊடுருவதற்கு ஆரம்பித்த இடத்திற்கு மிக வேகமாக வந்த இஸ்ரேல் இராணுவத்தின் ஹெலிகாப்டர்கள் இறந்தவர்களையும் காயமடைந்தவர்களையும் தூக்கி சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தியை இஸ்ரேலிய ஊடகங்களே வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் அங்கு மிக கடுமையான சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, நடந்திருக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவ படைகளுக்கு கிஸ்புல்லா படை மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இருந்த போதிலும் தற்போதும் நாம் இந்த காணொலியை பேசிக் கொண்டிருக்கும் நேரத்திலும் லெபனான் இஸ்ரேல் எல்லையில் சண்டை நடைபெற்றுக் கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலுக்குள் முதல் முறையாக கிஸ்புல்லாக்கள் 100 ஏவுகணை என்று சொல்லக்கூடிய ஈரானிய நீண்ட தூரம் சென்று ஏவுகணைகளை களமிறக்கி தாக்கியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலிய எல்லை பகுதியான கௌபர் கிளாடியை குறிவைத்தும் டெல்லாவிவை குறிவைத்தும் இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இந்த 100 ஏவுகணைகள் இதுவரை கிஸ்புல்லா பயன்படுத்தாத ஒரு மிக முக்கியமான ஏவுகணைகளாக பார்க்கப்படுகின்றது. கதிஜிக்ஸா ஏவுகணைகள், பலாக் ஏவுகணைகள், 4123 ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டாலும் கூட முதல் தடவையாக அதிக தூரம் சென்று அழிவு ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகளை கிஸ்புல்லா இலக்கு வைத்து தாக்கி இருக்கின்றார்கள். அதே போல டெல் அவிவில் இருக்கக்கூடிய மொசாட்டின் கிளிலோட் தலைமையகம், அதாவது இஸ்ரேலிய உளவு படை பிரிவின் தலைமையகம் மீது 44 ஏவுகணைகளை கொண்டு சரமாரியான ஒரு தாக்குதலை கிஸ்புல்லா நடத்தி இருக்கின்றார்கள். கிஸ்புல்லா இந்த நடவடிக்கைக்கு ஹைபர் ஆபரேஷன்ஸ் என்று பெயரிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் 44 ஏவுகணைகளை பயன்படுத்தி கிஸ்புல்லா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் மொசாட்டினுடைய தலைமையகத்துக்குள்ளும் சில ஏவுகணைகள் விழுந்து வெடித்திருப்பதாகவும் இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் இராணுவ நிலைகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதன் காரணமாக இஸ்ரேலிய இராணுவத்திற்கு சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சில ஏவுகணைகள் அயன் டோம்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் கூட அதனை கடந்தும் இந்த 44 அதி நுட்பமான ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கிஸ்புல்லாக்கள் தாக்கி இருக்கக்கூடிய சம நேரத்திலே கவுதி படையும் டெல் அவிவ் ஹைஃபா நகரங்களை இலக்கு வைத்து பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக டெல் அவிவில் இன்றைய நாளில் கவுதிகள் ஏவிய ஏவுகணை துல்லியமாக சென்று தாக்கி இலக்கை அளித்திருப்பதாக கவுதி படை தெரிவித்திருக்கின்றது.
ஒவ்வொரு முறையும் ஹவுதி படைகள் தாக்குதலை நடத்தும் போது அவர்களுடைய ஏவுகணைகளை, ட்ரோன்களை நாம் இடைமறித்து விட்டோம் என்று எப்போதும் கூறக்கூடிய இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சு ஹவுதிகள் இன்று நடத்திய ஏவுகணை தாக்குதலின் பின்னர் அந்த இராணுவ செய்திகளை தணிக்கை செய்திருக்கின்றார்கள். அந்த இராணுவ தளங்களை புகைப்படம் எடுத்து வீடியோ பதிவுகளை வெளியிடுவதை இஸ்ரேல் இராணுவத்திற்கு தணிக்கை செய்திருக்கின்றார்கள். எப்போதும் இவர்கள் இடைமறிப்பு செய்தால் அதை உடனடியாக வீடியோ பதிவுகளுடன் பாதுகாப்பு அமைச்சு இஸ்ரேல் வெளியிட்டு விடுவார்கள். ஆனால் அந்த ஏவுகணைகள் தாக்கி இருந்தால் அதை உடனடியாக தணிக்கை செய்து அந்த விடயத்தை மூடி மறைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது நிச்சயமாக ஹவுதி படையினுடைய ஏவுகணைகள் டெல் அவிவிலும் ஹைஃபாவிலும் மிகப்பெரிய சேதத்தை இன்றைய நாளில் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. அதேபோல் இஸ்ரேலினுடைய கப்பல் ஒன்றும் கைடடா துறைமுகத்துக்கு 60 கடல் மைல் நோட்டிக் மைல் தொலைவில் தாக்குதலுக்குள்ளானதாகவும் இதில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து செய்திகள் வெளியாகவில்லை. ஆனால் வெற்றிகரமாக தாக்கியிருப்பதாக ஹவுதிப்படை தெரிவித்துள்ளார்கள். நேற்று முன்தினம் கைடா துறைமுகத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதலை ஹவுதி படைகள் நடத்தியிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, அடுத்து வரும் நாட்களில் மிக பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேல் நகரங்கள் மீது தாங்கள் நடத்துவோம் என ஹவுதிகளுடைய தலைவர் மாலிக் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக கடிலா துறைமுகத்தின் மீதும் ஹவுதிகளினுடைய உட்கட்டுமானங்கள் மீதும் ஏமனில் நடத்தப்படும் இஸ்ரேலிய அமெரிக்க கூட்டுப்படைகளின் தாக்குதல் தங்களுடைய காசாவுக்கான ஆதரவையும் பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவையும் ஒருபோதும் தடுத்து நிறுத்தாது எனவும் இன்னும் வேகமாக இஸ்ரேல் அமெரிக்காவை குறிவைத்து தாங்கள் தாக்குதலை நடத்துவோம் என்ற செய்தியையும் இன்றைய நாளில் ஹவுதி படை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை இஸ்ரேலுக்கு வெளியிட்டிருக்கின்றார். அதே போல இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறுபட்ட முறை நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் முறையிட்டிருக்கின்றோம். இஸ்ரேல் இந்த விடயங்களுக்கு செவிசாய்க்காவிட்டால், தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் இஸ்ரேலுக்கு எதிராக இராணுவத்தை அனுமதிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபைக்கு எர்டோகன் அழைப்பு விடுத்திருக்கின்றார். காசா மற்றும் லெபனானில் இஸ்ரேலின் தாக்குதல்களை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிறுத்த தவறினால் 1950ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை பலத்தை, அதாவது இராணுவ பலத்தை பரிந்துரைக்க வேண்டும் என எர்டோகன் ஒரு அவசர கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அதே போல இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு மேற்குலக நாடுகள், அமெரிக்கா போன்றவையும் உடந்தையாக இருந்து இந்த படுகொலைகளை அரங்கேற்றுவதாக மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளையும் கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கின்றார். இந்த காசாவில் அக்டோபர் 7ஆம் தேதி போர் ஆரம்பித்து இன்னும் 5-6 நாட்களில் ஒரு வருடங்களை நெருங்கப் போகின்றது. ஒவ்வொரு முறை காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் தாக்குதல் நடத்தும் பொழுது கடுமையான கண்டனங்களை வெளியிடுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் மிகப்பெரிய நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றோம் என சொல்வதும் எர்டோகன் பல தடவைகள் சொல்லிவிட்டார். தற்போது காசாவை மாற்றி லெபனான் மீதான படையெடுப்பை தாங்கள் கண்டிக்கின்றோம், மிக கடுமையான எச்சரிக்கை விடுகின்றோம், இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கை விடுகின்றோம் என கூறிக்கொண்டே இருக்கின்றார். இவருடைய பேச்சுக்களையும் கூற்றுக்களையும் பார்க்கின்ற பொழுது எங்கே துருக்கி தன்னுடைய இராணுவத்தை இஸ்ரேலுக்கு எதிராக லெபனானுக்கு ஆதரவாக களமிறக்கி விடுவார்களோ என்று யோசனை செய்யும் அளவுக்கு பல முறை கண்டனங்களையும் எச்சரிக்கைகளையும் அறிக்கைகளையும் எர்டோகன் துருக்கி வெளியிட்டுக் கொண்டிருந்தாலும் பாலஸ்தீன மக்களுக்காகவோ அல்லது லெபனான் மக்களுக்காகவோ காசா மக்களுக்காகவோ இவர்களுடைய இராணுவம் ஒருபோதும் ஒரு அடி கூட முன்னோக்கி செல்லவில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. துருக்கி மட்டுமல்ல, ஏனைய அரபுலக நாடுகளினுடைய நிலையும் இதுவாகத்தான் இருக்கின்றது. ஆனால் துருக்கி அதிகமாக இது குறித்து இஸ்ரேலுக்கு எச்சரிக்கைகளையும் கண்டன அறிக்கைகளையும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு கோரிக்கைகளையும் விடுவதை பார்க்கின்ற பொழுது நாங்கள் துருக்கியை குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் துருக்கியினுடைய இராணுவம் மிகப்பெரிய ஒரு இராணுவம், அதிகளவிலான இராணுவ வீரர்கள், அதிகளவான ட்ரோன்கள், அதிநவீன விமானங்கள், துருக்கியினுடைய அதிநவீனமான விமானப்படையை கொண்டிருக்கக்கூடிய, அது நேட்டோ ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய நாடு. எனவே அப்படியான ஒரு பலமிக்க துருக்கி எந்த ஒரு ரீதியிலும் இராணுவ ரீதியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் அல்லது இராணுவத்தை களமிறக்குவது குறித்து சிறிதும் கூட பேசாமல் ஐக்கிய நாடுகள் சபைக்கு தொடர்ச்சியாக கோரிக்கைகளும் இஸ்ரேலுக்கு கண்டனங்களும் விடுவதும் எதற்காக என்பது புரியாத புதிராகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில் துருக்கிக்கு ஒத்ததைப் போல ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியாவும் லெபனான் மீதான தாக்குதலை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பாலஸ்தீனத்துக்கும் லெபனானுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் 50 மில்லியன் டாலர்களை கொடுக்க போகின்றோம், 100 மில்லியன் டாலர்களை கொடுக்க போகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். யாரும் அனைவரும் இறந்த பின்னர் அவர்களை அடக்கம் செய்வதற்கு இவர்கள் டாலர்களை கொடுக்கின்றார்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. எனில் காசாவில் 42,000 மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். லெபனானில் ஒரு வார தாக்குதலில் 2000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 10 லட்சம் மக்கள் அகதிகளாக வெளியேற நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இதை தடுப்பதற்கு ராயதந்திர ரீதியிலோ அல்லது வேறு எந்த முறைகளிலுமோ தங்களுடைய அழுத்தத்தையும் நாடுகளுடைய பலத்தையும் பயன்படுத்தாத சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அரபுலக நாடுகள் அவர்கள் இறந்தவர்களுக்கு உதவி செய்கின்றோம், காயமடைந்தவர்களுக்கு மருந்து அனுப்புகின்றோம், இந்த பிரச்சனை சண்டையெல்லாம் முடிவடைந்த பின்னர் மீள்கட்டுமானத்துக்கு உதவுகின்றோம் என கூறுவதெல்லாம் நீங்கள் எவ்வாறு ஆவது சண்டையிட்டு சாக வேண்டும், நாங்கள் சிறுதொகை பணத்தை உங்களுக்கு உதவியாக வழங்குவோம் என்பதை போலத்தான் இந்த சவுதி அரேபியாவுடைய ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய கருத்துக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. இது காசாவில் பார்த்த அதே பேச்சுத்தான் தற்போது லெபனான் நோக்கியும் தங்களுடைய உதவிகள் குறித்து அவர்கள் பெருமை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்கு தினமும் மக்கள் நூற்றுக்கணக்கில் செத்து விழுந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஈராக்கினுடைய பிரதமர் முகமது ஷியா அல் சூடானி உலகின் மிக பெரும் வல்லரசுகள் லெபனான் மீதான இந்த கொடூர இன இழப்புக்கு பொறுப்பேற்க வேண்டும், தாக்குதல்களை தடுக்க வேண்டும் மற்றும் சியோனிச அமைப்பால் தொடரும் இனப்படுகொலைகளை நிறுத்த வேண்டும் என்று ஒரு அவசர கோரிக்கையை சர்வதேசத்துக்கு விடுத்திருக்கின்றார். அதே போல அமெரிக்க படை தளங்கள் ஈராக்கில் இருந்து எவ்வளவு விரைவாக அகற்றப்பட வேண்டுமோ அவ்வளவு விரைவாக அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் அல் சுடானி தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்தை அடித்து நொறுக்குவதற்காக நஸ்ரல்லா மரணத்தின் பின்னர் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மக்கள் திரண்டு மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஈராக்கில் இனி பாலஸ்தீனர்களை படுகொலை செய்யக்கூடிய, இஸ்லாமியர்களை படுகொலை செய்யக்கூடிய அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் இருக்கக்கூடாது என்று மிகப்பெரிய அழுத்தங்கள் ஈராக் அரசுக்கு வந்திருக்கின்றது. இதனால் மீண்டும் ஈராக்கினுடைய பிரதமர் அல் சூடானி அமெரிக்க படைகள் விரைவாக அவர்கள் 2025க்குள் வெளியேறப்போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதற்கு முன்னதாக வெளியேறினால் கூட நல்லது, நீங்கள் இருந்தால் எங்கள் ஆட்சிக்கும் பாதிப்பு என்பதைப் போல ஒரு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இந்த நேரத்தில் தான் ஈராக்கின் பக்தாத்தில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளம் மீது சரமாரியான ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த தாக்குதலில் அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்திற்கு சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இதில் உயிரிழப்புகள் ஏற்பட்டதா என்ற விவரங்கள் இந்த காணொலியை பேசுகின்ற இந்த நேரம் வரை வெளியாகாத சூழ்நிலையில் அமெரிக்காவின் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை தளங்களும் இஸ்ரேல் லெபனான் மீது தாக்குதலை தொடங்கினால் இலக்கு வைக்கப்படும் என ஏற்கனவே சிரியாவில் இருக்கும், ஈராக்கில் இருக்கும், மத்திய கிழக்கில் இருக்கும் பல்வேறுபட்ட ஈரானிய ஆதரவு பெற்ற இயக்கங்கள் அறிவித்துள்ள சூழ்நிலையில் லெபனான் மீது இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ள இந்த சூழ்நிலையில் அமெரிக்க இராணுவ தளம் ஈராக்கில் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான முக்கிய செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.